السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மிகவும் நீண்ட நாட்களுக்கு பின்னால் ஒரு முக்கியமான ஒரு உரையை நான் தெரிவு செய்திருக்கின்றேன், உங்கள் முன்னால் எத்தி வைத்து விட்டு செல்லலாம் என்று. அந்த தலைப்பு என்னவென்றால், வட்டியை உண்பவர்களின் பாரதூரமான நிலைமை என்ற ஒரு பெரிய தலைப்பை, ஒரு சிறிய முக்கியமான விடயங்களை மற்றும் உங்கள் முன்னால் பதிவு செய்துவிட்டு செல்லலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த வட்டியை கண்டித்து பல இடங்களில் அல் குர்ஆனில் இந்த மனித சமுதாயத்துக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நீங்கள் அறிந்த ஒரு விடயம்தான், யார் ஒருவன் வட்டி அடிக்கின்றானோ அவன் அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் போர் செய்வதற்கு கிளம்பிவிட்டான் என்று அல்லாஹு தாலா அழகிய வசனமாக அந்த குர்ஆனிலே வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வட்டியின் பாரதூரத்தை பற்றி குறிப்பிடும் போது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது போன்ற நிறைய ஹதீஸ் மொழிகளிலும் வந்திருக்கின்றது. நிறைய ஹதீஸ்களிலே இந்த வட்டி உண்பவர்களுடைய நிலைமை, வட்டியை உண்பவர்கள், வட்டிக்கு சாட்சி செய்பவர்கள், வட்டி அதாவது அதற்கு ஒப்பமிடுபவர்கள், இது போன்ற நான்கு நபர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தி சபித்திருக்கின்றார்கள். எனவே இந்த வட்டி எப்படியெல்லாம் வரும், இது எப்படி, இது வட்டியா, இந்த விடயம் வட்டியா என்று இந்த இடத்திலே நான் கூற விரும்பவில்லை. அது இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த விடயங்கள் வட்டி என்பதை நாங்கள் பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த வட்டியின் பாரதூரத்தை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்ற சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்ற நேரத்திலே அந்த இடத்திலே ஒரு மனிதன் வயிறு மிகவும் பெரிய பெரிய ஒரு வயிறாக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு ஒரு மனிதன் நரகத்திலே தள்ளாடி கொண்டிருக்கின்றான். அவருடைய வயிற்றை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கின்றார்கள், ஏன் இவருடைய வயிறு இவ்வாறு பெரிதாக இருக்கின்றது? சாதாரணமான ஒரு மனிதனுடைய வயிற்றை விட இந்த மனிதனுடைய வயிற்று மிகவும் பல மடங்கு பெரிதாக இருக்கின்றது, ஏன் காரணம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இவர்தான் இந்த உலகத்திலே வட்டியை சாப்பிட்டவர், வட்டியை ஹலால் என்று நினைத்து கொண்டு சாப்பிட்ட மனிதர் தான் இவர் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். சகோதரர்களே, எந்த அளவுக்கு பாரத பாரதூரமான விடயம் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே.
இன்று வட்டி என்பது எமது சமுதாயத்திலே சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது சகோதரர்களே. எவ்வாறு நாங்கள் பொய் செல்கின்றோமோ, எவ்வாறு நாங்கள் ஒரு மனிதனை ஏமாற்றுகின்றோமோ, எவ்வாறு நாங்கள் இது போன்ற பாவங்களை செய்கின்றோமோ, அதே போன்று இந்த வட்டியும் நமது சமுதாயத்திலே கலந்து மனிதன் அதை உண்டு கொண்டிருக்கின்றான் சகோதரர்களே. சிலர்கள் சமூகத்திலே சிலர்கள் அதை அறிந்து உண்கின்றார்கள், இன்னும் சிலர் அறியாமையிலே அந்த வட்டியிலே கலந்து அந்த சாப்பாட்டிலே அந்த வட்டி கலக்கப்படுகின்ற சகோதரர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஹராத்தை ஹலாலாக காட்டுவார்கள். ஹராத்தை ஹராத்தை ஹலாலாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி வக்காலத்து பேசுவார்கள் சகோதரர்களே, வாதாடுவார்கள். இன்று நாம் எம்முடைய சமூகத்திலே பார்க்கக்கூடிய விடயம்தான் இஸ்லாமிக் பேங்க் என்று கூறப்படும், ஆனால் அதிலே வட்டி இருக்கின்ற சகோதரர்களே. வட்டி இது எப்படி வட்டியாகும், இது ஹலாலான முறையில் தான் இருக்கின்றது என்று பொதுமக்கள் பொதுமக்களை நம்ப வைக்கின்ற அளவுக்கு அவர்கள் அதை விளங்கப்படுத்துவார்கள், அதை விரிவுரை செய்வார்கள் சகோதரர்களே. பச்சை வட்டியை அவர்கள் ஹலால் என்று கூறுகின்றார்கள் சகோதரர்களே. இந்த வட்டியை பாமர மக்கள் உண்டு கொண்டிருக்கின்றார்கள் ஹலால் என்று நினைத்துக் கொண்டு சகோதரர்களே. இன்னும் சிலர்கள் சமுதாயத்திலே இருக்கின்றார்கள் வட்டியை பயந்தவர்கள், வட்டி சாப்பிடக்கூடாது, வட்டியை விட்டு நாங்கள் தூரமாக வேண்டும் என்று. ஆனால் அவர்களும் அவர்கள் அறியாமலே அந்த வட்டியை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், வட்டியிலே தொடர்பு பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. ஒரு சிறிய சம்பவத்தை இந்த இடத்திலே நான் கூற விரும்புகின்றேன். ஒரு பெரிய ஒரு அறிஞரிடம், சேகிடம் வந்து ஒரு மனிதர் அழுது வந்து கொண்டு கேட்கிறார், அழுது கொண்ட நிலைமையிலே வந்து கேட்கிறார், ஒரு மார்க்க ஃபத்வா, ஒரு மார்க்க சட்டம் எனக்கு வேண்டும், நீங்கள் கூற முடியுமா என்று கேட்ட நேரத்திலே அவர் கூறுகின்றார், என்ன விடயம் உங்களுக்கு வேண்டும் என்று கேட்ட நிலைமையிலே அவர் கூறுகின்றார், என்னுடைய தந்தை ஒரு நாள் சுகையினமிட்டவராக இருந்தார் வீட்டிலே. அவர் வாந்தி எடுத்தவராக அவர் பாத்ரூமுக்கு சென்றவர் திரும்பி வரவில்லை. ஒரு சிறிய சத்தங்களை மட்டுமே நான் கேட்டேன். பின்பு என்னுடைய தாயார் கூறுகின்றார், கூறினால் சற்று போய் பாருங்கள் உங்களுடைய தந்தையை பாத்ரூமில் என்ன செய்கிறார் என்று. இந்த நேரத்திலே அந்த மகன் போய் பார்க்கின்றார். அவருடைய முகம் குப்புற அந்த கழிவறையிலே அவர் விழுந்த நிலைமையிலே அவர் பெற்றுக் கொள்ளப்படுகின்றார், மரணித்த நிலைமையிலே. எப்படி என்றால் அவருடைய முகம் கழிவறையிலே இருக்கின்றது சகோதரர்களே. அந்த நேரத்திலே கேட்கின்றார் தனது தாயிடம், ஏன் எங்களுடைய தந்தைக்கு இப்படி ஒரு மரணம் வர வேண்டும், இவர் என்ன தான் பாவம் செய்தார் என்று தனது மகன் தனது தாயிடத்திலே வினவுகின்றார். அந்த தாய் என்ன தெரியுமா கூறுகின்றாள், மகனை இவர் தொழுகையை நேரத்துக்கு தொழுவதில்லை என்று இப்படி என்னுடைய தாயார் கூறினால் இதனுடைய மார்க்க சட்டம் என்ன, மார்க்க விளக்கம் என்ன என்று அந்த சேகிடம் கேட்ட நேரத்திலே அந்த சேக் என்ன தெரியுமா கூறினார், இல்லை, இது தொழுகையை விட்டவர்களுக்குரிய தண்டனை கிடையாது, தொழுகையை விட்டவர்களுடைய தண்டனை வேறு, அதுவும் ஒரு பாரதூரமான பாவம் தான். ஆனால் நான் நினைக்கின்றேன், அல்லாஹு அஅலம், என்னை விட அல்லாஹ் அறிந்தவன், இவர் வட்டி உண்டவராக இருக்க வேண்டும், வட்டியுடன் தொடர்புபட்டவராக இருக்க வேண்டும், அதனால் தான் இவருக்கு இப்படி ஒரு கேவலமான மரணம் வந்திருக்கின்றது நான் நினைக்கின்றேன், அல்லாஹ் அறிந்தவன் என்று கூறினார் சகோதரர்களே. பின்பு இந்த விடயத்தை தனது தாயிடம் வினவின போது, ஆமாம், உங்களுடைய தந்தை வட்டியே சாப்பிடக்கூடியவராக இருந்தார், எவ்வளவு தான் வட்டியை பற்றி நான் எச்சரித்தை எச்சரிக்கை செய்தாலும் உங்களுடைய தந்தை நம் நம் யாருடைய பேச்சையும் அவர் கேட்க, அதாவது அவர் அவர் புரிந்து கொள்ள மாட்டார், யாரையும் அவர் கணக்கெடுக்க மாட்டார், அவர் வட்டியை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார், பேங்கிலே பல விடயங்களை ஈடு வைப்பார், எடுப்பார், இது வட்டியான விடயமே என்று கூறினால் அவர் அதை எடுக்கவும் மாட்டார், கணக்கே எடுக்க மாட்டார் சகோதரர்களே. உண்மைதான் என்று அந்த தாயார் கூறுகின்றார் அந்த மகனிடம். சகோதரர்களே, வட்டி என்பது நம்மை கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடம் மிகவும் பாரதூரமான விடயமா இருக்கும் சகோதரர்களே. அல்லாஹ் அல்லாஹுடனும் அவனுடைய தூதருடனும் எங்களுக்கு யுத்தம் செய்ய முடியுமா சகோதரர்களே? இந்த உலகத்திலே மிகவும் மிகப்பெரிய பலசாலியாக இருந்தால் அல்லாஹு தாலாகத்தான் இருக்க வேண்டும். அவனுடைய எங்களுக்கு போர் செய்து வெற்றி பெற முடியுமா சகோதரர்களே? போர்க்களத்திலே வெற்றியை சூடுவதற்காக மிகவும் முக்கியமான காரணியாக இருப்பது அல்லாஹு தாலா சகோதரர்களே. அவனுடன் எங்களுக்கு எவ்வாறு நாங்கள் போட்டியிட முடியும் சகோதரர்களே? சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, எதெல்லாம் வட்டி என்று நமக்கு விளங்குகின்றதோ, எதெல்லாம் வட்டியா வட்டி இல்லையா என்று சந்தேகம் வருகின்றதோ, அதை உலமாக்களிடத்திலே சென்று மார்க்க விளக்கத்தை சரியான முறையிலே பெற்றுக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. ஏனென்றால் எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய உணவிலே, எங்களுடைய ரிஸ்கிலே ஒரு அளவு, ஒரு சிறிய கடுகளவு வட்டி வந்து விட்டாலும் எங்களுடைய பிள்ளையை தாக்கம் செய்யப்படும், எங்களுடைய பிள்ளைக்கு அது தாக்கும் சகோதரர்களே, எங்களுடைய வீடு வாசல்கள் அது தாக்கம் செய்யும், மலக்குமாறு வராத சகோதரர்களே, எங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற சகோதரர்களே. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், இந்த வட்டியில் இருந்து நாம் விலகி நல்ல முறையிலே வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைவதற்கு அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.